அன்பிற்கினிய உறவுகளே, ஆனந்த வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பு உறவுகளே, நாம் அரசயோக விதிகள் என்று பல்வேறு முதலமைச்சர்கள், பிரதமர்களுடைய ஜாதகங்களை ஆய்வு செய்து நாம் பல வீடியோக்கள் வெளியிட்டிருக்கிறோம். பல்வேறு விதமான ஜோதிட வீடியோக்களையும் நாம் வெளியிட்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் ஆய்வு செய்ய இருக்கக்கூடிய ஜாதகம், சுதந்திரத்திற்கு முன்பாகவே பிறந்து ஜனசங்க கட்சியிலே இருந்து மொரார்ஜி தே மொரார்ஜி தேசாய் அரசாங்கத்திலே அமைச்சராகவும் இருந்து பின் பாரதிய ஜனதா கட்சி என்று வாஜ்பாயோடு சேர்ந்து தொடங்கி உழைத்து பாரதிய ஜனதா கட்சியை இந்தியா முழுமைக்கும் பட்டி தொட்டி எங்கும் கொண்டு சேர்த்த பெருமைமிகு அத்வானி அவர்களுடைய ஜாதகத்தைத்தான் இன்றைக்கு நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். ஏனென்றால் அத்வானி அவர்களினுடைய ரத யாத்திரையின் காரணமாகத்தான் பாரதிய ஜனதா கட்சி இந்தியா முழுமைக்கும் பரவலாக எல்லோர் மனதிலும் இடம் பிடித்தது. இருந்த பொழுதிலும் அத்வானி அவர்கள் உள்துறை அமைச்சராக உயர்ந்தார்கள், பிரதமராக, துணை பிரதமராக உயர்ந்தார்கள், பிரதமராக முடியவில்லை. ஆனால் பிரதமர் என்ற உச்சபட்ச அதிகார அமைப்பை பெற முடியவில்லை. அப்படியென்றால் அதற்கு நாம் சொல்லக்கூடிய அரச யோக விதிகள் அவரது ஜாதகத்திலே எப்படி இருக்கிறது என்பதையும் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அத்வானி அவர்களுடைய ஜாதகம் அது மட்டுமல்ல, ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிடம் படிப்பவர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் பல செய்திகளை, பல ரகசியங்களை சொல்லுகின்ற ஒரு சிறப்பான ஜாதகம். அத்வானி அவர்களுடைய ஜாதகத்திலே நாம் அரசயோக விதிகளை மட்டும் ஆய்வு செய்யவில்லை, முழுமையாக அவரது ஜாதகத்தை நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். அவரது கல்வி நிலை, குடும்ப நிலை, அரசியல் நிலை என்று அனைத்தையுமே நாம் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இப்பொழுது திரையிலே திரு அத்வானி அவர்களுடைய ஜாதகம் தெரிகிறது. விருட்சிக லக்கணம், மேஷ ராசி, அஸ்வினி நட்சத்திரம், கேட்டை நாலிலே லக்கண புள்ளி. சரி, முதலிலே பிறப்பை பற்றி பார்ப்போம். முதலிலே லக்கணத்தை பார்ப்போம். லக்கணத்திலே கேது சனி, ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்திலே குரு ஆட்சி, ரோக ரோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்திலே சந்திரன், கலஸ்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே ராகு, லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினோராம் இடத்திலே சுக்கிரன், விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அயன பயண போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்திலே செவ்வாய், புதன், சூரியன். குறிப்பாக லக்னாதிபதி செவ்வாய் பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே இருக்கிறார். லக்னாதிபதி மறைவு ஸ்தானத்திற்கு செல்லக்கூடாது என்று சொல்லுவார்கள். அதே நேரத்திலே விரயஸ்தானத்திலேயே லக்னாதிபதி இருக்கிறார். அது மட்டுமல்ல, லக்ன புள்ளியான கேட்டை நான்காம் பாதம் அதிபதி புதன், புதனும் இங்கே விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தில் இருக்கிறார்கள். லக்ன புள்ளிநாதனும் லக்னாதிபதியும் இருவருமே பனிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்திலே இருக்கிறார்களே, இவர் எப்படி உள்ளூரிலே உள்நாட்டிலே சிறப்பான வாழ்க்கையும் சிறப்பான புகழையும் பெரும் பதவிகளையும் அடைய முடியது அடைய முடிந்தது என்பதை நாம் ஆய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. ஆம், அத்வானி அவர்கள் பிறந்தது எட்டு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு இன்றைய பாகிஸ்தான் கராச்சியிலே, அன்றைய ஒருங்கிணைந்த இந்தியாவின் கராச்சியிலே. அவர் பிறந்தது இந்தியாவின் அன்றைய கராச்சி. இன்றைக்கு அவர் இருப்பது கராச்சிக்கு வெளிநாடான இந்தியாவிலே புகழ்மிக்க தலைவராக. கிரகம் சரியாக சொல்கிறது, இவர் வெளிநாட்டிலே புகழ் பெற்றிருப்பார் என்று. ஆனார் ஆனால் அத்வானி அவர்கள் வெளிநாட்டிற்கு செல்லவில்லை. அத்வானி பிறந்த இடம் வெளிநாடாக மாறிவிட்டது, அந்நிய நாடாக மாறிவிட்டது. சரி, அடுத்ததாக கல்வி நிலை. கல்விஸ்தானம் இரண்டாம் அதிபதி ஆரம்ப கல்வி குரு, ஆரம்ப கல்வி இரண்டாம் இடம் குரு ஆட்சியாக இருக்கிறார். சரி, உயர்கல்வி நான்காம் இடம் சனி லக்னத்திலேயே குருவின் பார்வையிலேயே இருக்கிறார். உச்சபட்ச கல்வி ஐந்தாம் இடம் குரு ஆட்சியாகவே இருக்கிறார். அத்வானி அவர்களுக்கு ஆரம்ப கல்வி முதல் உச்சபட்ச கல்வி வரை சிறப்பாகவே இருக்கிறது. என்ன படித்திருக்கிறார்? சரி, கல்வி நிலைகள் சிறப்பாக இருக்கிறது. என்ன படித்திருப்பார்? இங்கே சுபகிரகங்களான குரு, சந்திரன், சுக்கிரன் யாரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், அவர்கள் இரண்டு பத்து லக்னத்தோடு எப்படி தொடர்பில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்தே கல்வியின் நிலை அமையும். அந்த வகையிலே லக்கணத்திலே சனி இருக்கிறார், குருவின் பார்வையிலே இருக்கிறார். அது மட்டுமல்ல, குரு இங்கே மீனத்திலே ஒரு டிகிரியிலே தான் ஆரம்ப முனையில்தான் இருக்கிறார். அவரது ஒன்பதாம் பார்வையாக லக்கணத்திலே, அதாவது விருட்சிகத்திலே ஆரம்ப முனையான ஒரு டிகிரியில்தான் அவரது பார்வை புள்ளி விழுகிறது. அப்படி என்றால் விருட்சிகத்திலே பதினாறு டிகிரியும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பனிரெண்டாம் இடமான துலாத்திலே பதினான்கு டிகிரியும் குருவினுடைய ஒளிவட்டம் இருக்கிறது.
விருட்சிகத்திலே பதினான்கு டிகிரியில் இருக்கக்கூடிய சனியையும் அவர் குரு பார்க்கிறார். துலாத்தில் இருக்கக்கூடிய துலாத்திலே இருபத்தி ஆறு டிகிரியிலே புதனும் இருபத்தி ஓரு டிகிரியிலே சுக்கிரனும் இருக்கிறார்கள். இருவரையும் குரு சுபப்படுத்துகிறார். குருவின் பார்வையிலே புதன், சூரியன், சனி இடம்பெற்றிருக்கிறார்கள். புதன், சூரியன், சனி இந்த மூவரினுடைய காரகத்தில்தான் கல்வி இருக்கும். அடுத்ததாக சுக்கிரன் இங்கே குருவைத்தான் பார்க்கிறார். இங்கே பௌர்ணமிக்கு ஒப்பான சந்திரன் மேஷத்திலிருந்து ஏழாம் பார்வையாக செவ்வாய், புதன், சூரியன் மூவரையும் பார்க்கிறார். அதோடு லக்னத்தில் இருக்கக்கூடிய சனியையும் பார்க்கிறார். ஏனென்று சொன்னால் பௌர்ணமி சந்திரனுக்கு ஆறு, ஏழு, எட்டு மூன்று இடங்களையும் பார்க்கக்கூடிய ஒளி இருக்கிறது. பௌர்ணமி சந்திரன் தான் அதிகப்படியான ஒளித்தன்மை உள்ளவர். சந்திரன் தேர்ந்தெடுப்பது, இங்கே சந்திரன் தேர்ந்தெடுத்திருப்பது செவ்வாய், புதன், சூரியன், சனி, கேது, சுக்கிரன். குரு தேர்ந்தெடுத்திருப்பது சனி, புதன், சூரியன். ஆக குரு சந்திரன் இருவருமே சனி, புதன், சூரியன் மூவரையும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இந்த மூவருடைய காரகத்தில்தான் இவரது கல்வி நிலை இருக்கும். சரி, சனி என்றால் என்ன? சனி என்றால் இருட்டு, சனி என்றால் கருப்பு, சனி என்றால் பொய் சொல்வது, சனி என்றால் சனி என்றால் தகிடு தத்தம். சரி, புதன் என்று சொன்னால் அறிவுபூர்வமான பேச்சு, அறிவு கிரகம். சூரியன் என்று சொன்னால் ஆளுமையான ஆளுமை கிரகம். இந்த மூன்றினுடைய காரகமும் குருவினுடைய பார்வையில் இருக்கிறது. குரு இரண்டாம் அதிபதியாகவும் இருக்கிறார். இரண்டாம் இடத்தோடு இவர்கள் தொடர்பில் இருக்கிறார்கள், வாக்குஸ்தானத்தோடு தொடர்பில் இருக்கிறார்கள். இந்த புதனுடைய வாக்குவன்மை, சூரியனுடைய ஆளுமைத்திறன், சனியனுடைய இருட்டு இருள், இது அனைத்தும் சேர்ந்தால் வக்கீல் என்பது வருகிறது. என்பது சட்டப்படிப்பு. அத்வானி அவர்கள் சட்டப்படிப்பு படித்திருக்கிறார்கள். சட்டம் ஒரு இருட்டறை என்று சொல்லுவார்களே, இருட்டு என்றாலே சனி. சட்டம் படித்தவர்கள், சட்ட வல்லுநர்கள், வக்கீல்கள், நீதிபதிகள் அனைவருமே கருப்பு நிறத்திலே ஆடை அணிகிறார்களே, அந்த கருப்பை சொல்வதும் சனிதான். வக்கீலுக்கு காரக கிரகம் சனி, அதனோடு அறிவு கிரகம் புதனும் இணைய வேண்டும். அதனோடு சிறந்த வக்கீலாக, அதனோடு தலைமை பண்பை சொல்லக்கூடிய சூரியனும் இணைந்தால் சிறந்த வக்கீலாக அவர் இருக்க முடியும். அந்த வகையிலே இவர் வக்கீல் படிப்பை, சட்டப்படிப்பை படித்திருக்கிறார் என்பதை கிரகங்கள் சுட்டிக்காட்டுகிறது. சரி, அடுத்ததாக குடும்ப நிலை. ஏழாம் இடத்திலே ராகு இருக்கிறார், கலஸ்தரஸ்தானத்தை கெடுத்திருக்கிறார். ஏழாம் அதிபதியான ஏழாம் அதிபதி நீசமாகி இருக்கிறார், சுக்கிரனும் நீசமாகி இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஏழாம் அதிபதியே சுக்கிரனாகி இங்கே கன்னியிலே நீசமாகி இருக்கிறார். கலஸ்தரஸ்தானம் கெட்டிருக்கிறது, கலஸ்தரஸ்தானாதிபதியும் கெட்டிருக்கிறார், சுக்கிரனும் கெட்டிருக்கிறார். திருமணம் எப்படி நடைபெற்றது என்று சொன்னால் குரு இவர்களை குரு சுக்கிரனை பார்க்கிறார். சுக்கிரன் கெட்டிருந்தாலும் குருவினுடைய சுபத்துவம் அவருக்கு கிடைத்திருக்கிறது, திருமணம் உண்டு என்பதை சொல்கிறது. அதே நேரத்திலே இரண்டாம் அதிபதியான குரு ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பெற்றிருக்கிறார். குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று நல்ல கலஸ்தரஸ்தானாதிபதி கெட்டிருந்தாலும் குடும்பஸ்தானாதிபதி ஆட்சி பெற்று நல்ல நிலையில் இருக்கிறார், குடும்பம் உண்டு என்பதை சொல்கிறது. ஆனால் கலஸ்தரஸ்தானாதிபதி கெட்டதால், ஏழாம் அதிபதியும் கெட்டதால் குடும்பம் ரொம்ப லேட்டாகத்தான் அமையும் என்பதையும் சொல்கிறது. லேட்டுன்னா எவ்வளவு காலம், லேட்டானா எவ்வளோ, எத்தனை வயசில் நடக்கும் அப்படின்னா, சரி, அத்வானி அவர்களுக்கு லேட்டாக தான் திருமணம் நடந்துச்சு. எப்போ நடந்துச்சு? அத்வானி அவர்கள் பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அவருக்கு திருமணம் நடைபெற்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. ஏறக்குறைய முப்பத்தி எட்டாவது வயசில் தான் திருமணம் நடந்திருக்குது. இப்போ முப்பத்தி எட்டு வயசில் திருமணம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? ஏழாம் அதிபதியான கலஸ்திராதிபதியான சுக்கிரன் நீசமாகிட்டான். அப்போ சுக்கிரனின் தசா வருடங்களான இருபது வருடங்கள் திருமணம் நடக்காது. அடுத்து அந்த சுக்கிரன் யாரையெல்லாம் பார்க்குறான்? சுக்கிரன் பார்க்கறது குருவை பார்க்குறான். குருவினுடைய தசா வருடங்கள் பதினாறு. அப்போ அந்த பதினாறு வருஷமும் திருமணம் நடக்காது. அப்போ சுக்கிரன் ஒரு இருபது வருஷம், குரு ஒரு பதினாறு வருஷம், முப்பத்தி ஆறு வயது வரை கண்டிப்பாக திருமணம் நடக்காது அப்படின்றத சொல்லுது. முப்பத்தி ஏழாவது வயதிலே திருமணம் நடைபெற்றிருக்கிறது. சரி, அடுத்ததாக குழந்தை. குழந்தை ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடத்திலே குரு ஆட்சி பெற்றிருக்கிறான். குழந்தை செல்வங்கள் உண்டு. சரி, எத்தனை குழந்தை? அப்போ குரு குழந்தை ஸ்தானத்திலே குரு ஆட்சியாக இருக்கிறான். நிச்சயமாக ஒரு குழந்தை. யாராவது அந்த ஸ்தானத்தை பார்க்கிறார்களா என்று சொன்னால் சுக்கிரன் பார்க்கிறார். அப்படி என்றால் குரு ஒன்று இருக்குது. குழந்தை ஸ்தானத்திலே குரு ஆட்சியாக இருக்கிறார், ஒரு ஆண் குழந்தை. சுக்கிரன் பார்க்கிறார். சுக்கிரன் என்பது பெண். ஒரு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை, இரண்டு குழந்தைகள் இவருக்கு உண்டு. அத்வானி அவர்களுடைய ஜாதகத்திலே வெளிநாட்டை சுட்டி காட்டுகின்ற பனிரெண்டாம் இடத்திலே லக்னாதிபதி இருப்பதால் அவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் அவர் வெளிநாட்டைச் சேர்ந்தவர் அல்ல, அவர் பிறந்த நாடு பிரிந்து வெளிநாடாக இன்றைக்கு மாறிவிட்டது என்பதை கிரக நிலைகள் உணர்த்துகிறது. அதே நேரத்திலே அவரது கல்வி நிலை, குழந்தை நிலை, குடும்பம் அனைத்தையும் நாம் இந்த ஜாதகத்திலே ஆய்வு செய்தோம், அறிந்து கொண்டோம். அவரது அரசியல் நிலையை நாம் இப்பொழுது ஆய்வு செய்ய இருக்கிறோம். நமது அரசயோக விதிகளை எப்படி அவரது ஜாதகத்திலே பொருந்தியிருக்கிறது என்பதை பார்க்க இருக்கிறோம். அதை மற்றும் ஒரு வீடியோவாக நாம் வெளியிடுவோம். நன்றி உறவுகளே. அடுத்த வீடியோவிலே அத்வானி அவர்களினுடைய அரச யோகம் எப்படி இருக்கிறது, ஏன் அவரால் பிரதமர் பதவியை அடைய முடியவில்லை என்பதையும் நாம் அலசி ஆராய்வோம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி உறவுகளே. அன்பு உறவுகள் ஆனந்தமாக அனைவரும் வாழ்க.